கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அநேகருக்கு அநேக அற்புதங்களை செய்தார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று சொல்லி அவர் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஜனங்களுக்குள்ளே செய்ததை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஒரு கர்த்தருடைய ஜனம் என்பவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே எல்லாம் கூடும் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அவரை தேடுகிறவன் அவர் தனக்கு பதில் அளிக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நீ ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால், you have to believe unto the Lord. நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அனுதின ஜீவியத்திலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். ஒருவேளை உங்களுடைய மகள் அல்லது மகன் வியாதிப்பட்டவனாய் காணப்படலாம், அல்லது நீங்கள் மிகுந்த சரீர பலவீனத்தோடு கூட ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்கள் பலவீனங்களை நீக்கி போட்டு உங்களுக்கு புது பலத்தை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். இயேசு இயேசுவே என்று கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்களை அதிசயங்களினாலும் அற்புதங்களினாலும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு கூட நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். நீங்கள் அதிசயங்களை கண்டு கொள்வீர்கள், நீங்கள் அற்புதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய விசுவாசத்தை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு கூட இருக்கிறவர்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். உம்மை விசுவாசித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இந்த ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி இருக்கிறீரே. விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும் என்றும் சொல்லி இருக்கிறீரே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசித்து அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள பரிசுத்த ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறோம். நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.